ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம நிக்கில், ஏதாவது என்னோடய பையன் வந்து பேசணும்னு சொல்கிறான். அவன் பேசி முடித்தோடனே நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
நான் நிக்கில் பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுடைய மேக்ஸ் சார் வந்து கிளாஸில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார். எங்கள் மேக்ஸ் சாரோட ஃப்ரெண்டோட கசினுக்கு வந்து பைக்கில் போயிட்டுருக்கும்போது கீழே விழுந்து பின் மண் பின் தலையில் அடிபட்டிருக்கு. அவருக்கு வந்து இப்போ ஸ்கல் ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்களுக்காக கொஞ்சம் நம்ம சாய் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க.
நிகில் வந்து பேசணும்னு சொன்னான் உங்ககிட்ட, அதான் அவன்கிட்ட கொடுத்தேன். அவனும் பேசிட்டான். அவன் சொன்னதை கேட்டிருப்பீங்க. பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருக்கான். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து அந்த சகோதரருக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க, அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நல்ல செய்தியோடு வந்து சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரி தலைப்பு வந்து கொடுத்துருக்காரு. நிறைய சாய் பக்தர்கள் ரொம்ப இக்கட்டான நிலையில் இருக்காங்க. முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தில் அப்படி இக்கட்டான நிலைமையில் இருக்கிறவங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் சாய் நல்லது செய்யணும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நல்ல செய்தியோடு சாய் அவங்கள சந்திக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு இந்த பதிவை நான் பேச ஆரம்பிக்கிறேன். நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்ம சாய் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி தான், பொறுமை இருக்கணும். விடாமுயற்சியோடு கூடிய பொறுமை அதிசயம் அற்புதம் நிச்சயமாக நிகழும். அதற்கு நம்மளோட பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தினந்தோறும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மனம் தளர்ந்து போகிறதும் அப்புறம் வந்து கொஞ்சம் அலுத்து போய் பேசுகிறதும், இனி எவ்வளவு நாள் எவ்வளவு நாள் அப்படின்னு. அதாவது நம்மளோட சாய் வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு ஹேமந்த் பந்த் அவர்கள்ட்ட. ஹேமந்த் பந்த் அவர்கள் கேட்பார்ல, அந்த ஒரு நிகழ்வு ஞாபகத்தில் எப்போதும் வச்சுக்கோங்க. சாயி உங்களை பார்க்க இவ்வளோ பேர் வராங்களே, இவ்வளோ பேர் நம்பிக்கையோடு காத்திருக்காங்களே, அவங்க எல்லோரோட வாழ்க்கையிலும் நல்லது நடக்குமா அப்படின்னு. அதற்கு சாய் வந்து அழகாக ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருப்பாரு. இந்த மரத்தில் இருக்க பூக்கள் மாதிரி தான் எது எந்தெந்த பூக்கள் வந்து இந்த இயற்கையினால் வரும் சீற்றங்கள், அப்புறம் அடிக்கிற காற்று, மழை, புயல், இது எல்லாத்தையும் தாண்டி எந்தெந்த பூக்கள் எல்லாம் கெட்டியாக அந்த மரத்தை பிடிச்சிருக்கோ அந்த பூக்கள் மட்டும்தான் காய் கனியாக வந்து மாறும். அந்த பூக்கள் மற்ற பூக்கள்லாம் என்ன ஆகும், உதிர்ந்து போயிடும். அந்த மாதிரி தான் யாரெல்லாம் நம்பிக்கையோட எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும், எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சாயை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கோமோ அவங்களோட வாழ்க்கையில் மட்டும்தான் அதிசயமாக அற்புதமும் நடக்கும். இது நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. சாயின்னு சொன்னோடனே வந்து ஓடி வந்து நிற்பார். நமக்கு வந்து வாழ்க்கையில் நடப்பதற்கு முன்னோக்கி செல்வதற்கான அனைத்து சக்தியும் நமக்கு கொடுப்பார். அதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணணும், நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையோட பயணத்தை மேற்கொள்ளணும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களோட சக்திக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க, அது போதும். நேற்றைய பதிவு பார்த்துருப்பீங்க. பிரபஞ்ச சக்தியோடு இந்த இறை சக்தியும் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவு அபரீதமான நன்மைகள் நடக்குங்கிற அந்த ஒரு பதிவு. எந்த ஒரு கெட்டதை பற்றியும் சிந்திக்காமல் நல்லதுக்காக மட்டுமே நம்மளோட பிரார்த்தனைகள் இருக்கணும். நல்ல சக்திகளை மட்டுமே நம்மளோட மனசில் வந்து வச்சுருக்கணும். தேவையில்லாத கெட்ட விஷயங்களை நம்மளோட மனதில் இருந்தும் நம்மளை சுற்றியும் வராமல் வந்து பார்த்துக்கணும். பேட் வைப்ரேஷன் உள்ள இடத்துல நம்ம இருக்கவே கூடாது. நெகட்டிவாக பேசுகிறவங்கள்ட்டருந்து தள்ளியே தான் இருக்கணும். வீண் விவாதங்கள் செய்யக்கூடாது. நம்மளை குறை கூறுறவங்க, நம்மளை தாழ்த்தி பேசுகிறவங்க, அதெல்லாம் நம்ம வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கக்கூடாது. நம்ம என்ன தான் விலகி விலகி போனாலும் ஒரு சிலர் வந்து விட மாட்டாங்க. தேடி வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளோட மனசை வந்து கலைப்பாங்க. நமக்கு வந்து சஞ்சலப்படுற மாதிரி பேசுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்மளோட ஆன்மீகத்தோட அஸ்திவாரத்தையே ஆட்டி படைக்கிற மாதிரி வந்து பேசுவாங்க. இதெல்லாம் எதுக்குங்க தேவையாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட வந்து சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்கணும், பொறுமையாக இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர்கள் நம்மளை அவமானப்படுத்துவாங்க, கோவப்படுத்துவாங்க, நம்மளோட இயலாமையை சொல்லி கொடுத்து நம்மளை வந்து துன்புறுத்துவாங்க. இதில் எந்த ஒரு விஷயத்துக்காக நம்மளோட மனசு சஞ்சலப்படவே கூடாது. நம்மளோட வாழ்க்கை நமக்கான வாழ்க்கை, நம்மளோட வாழ்க்கை நம்மளோட குரு காட்டிய பாதையில் வந்து போயிட்டுருக்கோம். நல்ல பாதையில் போயிட்டுருக்கோம். நமக்கு நல்லது தான் நடக்க போகுதுங்கிற நம்பிக்கையோடையும் சிந்தனையோடையும் எந்த ஒரு எதிர்மறை கருத்துக்கும் கொஞ்சம் கூட மனதில் இடம் கொடுக்காம நல்லதை மட்டுமே நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இப்படி நம்ம தொடர்ந்து அதையே நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது நம்மளை சுற்றி இருக்கிற கெட்டவங்களாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கையை விட்டு விலகி போயிடுவாங்க. நமக்கே தெரியாது, ஒவ்வொருத்தங்களாக நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. இந்த மாதிரி நமக்கு வேண்டாதவங்க, நமக்கு இந்த மாதிரி கெட்டதை வந்து சொல்லி கொடுக்குறவங்க, நம்மளை வந்து இடைஞ்சல் கொடுக்குறவங்க, நமக்கு துரோகம் செய்கிறவங்க, நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, அவங்கள விட்டு நம்ம விலகி போயிடுவோம். அப்படி இல்லைன்னா அவங்க விலகி போயிடுவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இயற்கையாகவே அமையும். இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல சிந்தனைகளோடு இருந்தோம் அப்படின்னா.
இன்னும் ஒரு சிலரோ ஆறுதல் சொல்கிறேங்கிற பேரில் நிறைய பழமொழிகள்லாம் கூட சொல்லுவாங்க. பட்டக்கால்லையே படும், கெட்ட குடி தான் கெடும், அதனால் வந்து கஷ்டம் வந்துச்சுன்னா வந்துக்கிட்டே இருக்கும், அடிப்பட்ட கால்லையே அடிபட்டுட்டு இருக்க மாதிரி தான், அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அப்போல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே சரியாகும். வாழ்க்கையில் சின்னதாக ஒரு நல்லது நடக்க ஆரம்பித்தா கூட அதை நம்ம வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். ஜாதகம், ராசி, இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட குரு இருக்கார். அவர் நம்ம நல்ல இடத்துக்கு வந்து கொண்டுட்டு போவார். எந்த ஒரு கிரக நிலைக்கும் அப்பாற்பட்ட ஒரு சாயி நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதற்காக பயப்படணும்? எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இதை எப்பொழுதும் வந்து மனசில் வச்சுக்கோங்க. எதை நினச்சி கவலைப்படாதீங்க. தைரியமாக இருங்க, நிம்மதியாக இருங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க, அதான் முக்கியம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம தான் சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்மளோட கவலைகளையும் துன்பத்தையும் மற்றவங்க மேலே திணிச்சு அவங்களையும் கஷ்டப்படுத்தி இப்படி குடும்பத்தில் அமைதி இல்லாமல் செய்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல தெய்வீக சக்தி இருக்காது. பிரபஞ்ச ஆற்றலும் நமக்கு எதிர்மறையாக செயல்பட ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள நேர்மறை ஆற்றல்கள்லாம் விலகி பேட் வைப்ரேஷன், அந்த கெட்ட ஆற்றல் வந்து நமக்குள்ளே வந்து புகுந்துடும், நம்மளை சுற்றியும் வந்து சூழ்ந்துடும். அதனால் நல்லது நடக்கிறதுக்கு தள்ளி போகும். சின்ன சின்ன விஷயம் கூட என்னாகும், ரொம்ப தள்ளி போக ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லதை மட்டும் சிந்திங்க. நீங்களும் சந்தோஷமாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் அவங்க கூட இருக்கவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ நம்பிக்கையோட ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்களும் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.